ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கலாங்க. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கால புருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாக வலம் பெற கூடியது ரிஷபராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. ரிஷபராசி பூமி தத்துவம் கொண்ட ராசிங்க. சந்திர பகவான் உச்சம், குரு பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் வந்து எருதுங்க. நட்சத்திரங்கள்னு பார்த்தோன்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோஹிணி மிருகசீரிச நட்சத்திரம். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை, வெள்ளை. ரிஷப ராசிக்காரங்க பெரும்பாலுமே அமைதியான மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. யார்கிட்டேயும் அவசரமாக பழக மாட்டாங்க. ஆனால் ஒரு டைம் பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை வாழ்க்கை முழுவதும் பாதுகாக்கிறவங்களாக தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. யாராச்சும் ஒருத்தவங்க மீது வந்து நம்பிக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் எடுக்கவே மாட்டீங்க. ஒரு குடும்பத்தில் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஆழமாக யோசிப்பாங்க. அதனால தான் ரிஷபராசிக்காரங்க கிட்ட நிறைய பேர் ஆலோசனை கேட்பாங்க. எல்லா பொறுப்பையும் தன்னோட சொந்த பொறுப்பாக நினச்சி வேலை செய்வாங்க. எந்த காரியத்தையுமே பாதியிலேயே கைவிட மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்கிட்ட ஒரு விஷயம் சிறப்பாக இருக்குது, அது என்ன அப்படின்னா பண விஷயங்களை ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. திட்டமிட்டு செயல்படுவாங்க. அவங்க பணத்தை அவங்களுக்காக மட்டுமே சேமித்து வச்சுக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் சேமித்து வைப்பாங்க. தனக்கு நெருக்கமாக இருக்கவங்களுக்கும் பண உதவிகள் செய்ய தயங்கவே மாட்டாங்க. எப்பவும் அவங்களுக்காக உதவி செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தயங்க மாட்டாங்க. ஒரு ஆஃபீஸில் ரிஷபராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அங்கே அமைதியாக இருப்பாங்க. அவங்க கூட வேலை செய்கிற வேலையாட்கள் மற்றும் மேலதிகாரிங்க கிட்ட அவங்க மீது ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் தன்னோட சொந்த விஷயத்தை கூட ரிஷபராசிக்காரங்க கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. எந்த காரியத்தையுமே அலட்சியமாக விட மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் சில சமயங்களில் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கதாங்க செய்யுது. காரணம் கேட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்குள்ள எல்லாத்தையுமே வச்சுக்காம வெளியில எதையுமே சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ள வச்சு வச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாகிடுவாங்க. இருந்தாலும் வெளியே எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க. அவங்களோட நல்ல மனநிலை காரணமாக எல்லாருக்கும் ரிஷபராசிக்காரங்க கிட்ட உதவி கேட்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவின்னு யாருமே முன் வர மாட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. இதுதாங்க இவங்களுடைய உண்மையான வாழ்க்கை நிலை. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச ரிஷபராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தாங்க இந்த பதிவில் பார்க்க போகணும். உங்கள் வாழ்க்கையில் 100க்கு 100% நல்ல பலன்களை தாங்க கொடுக்க போகுது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேங்க. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாருங்க. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா? அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசினால தான் நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டுங்க. என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய்விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய்விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்க கூட துணையாக நின்று நிறைவேற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்புங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு இவரை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமாக முருகப்பெருமான் போக்கிடுவாருங்க. அந்த வகையில் உங்களுக்கு நல்ல செய்தியோடு தான் நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கோங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் கூட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. மனைவி கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ மாறப்போகுது. நீங்கள் உங்களுடைய வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கிறதுனால உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த சலுகைகளோடு கிடைக்க போகுதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குறீங்களா? தாராளமாக தொடங்கலாங்க. ஆல்ரெடி தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அதை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க, அதையும் விரிவுபடுத்த போறீங்க. உங்களுக்கு பல விதங்களில் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. மேலும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக திகழ்றது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. இன்னும் எனக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கணும்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்ய உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை வந்து மாறுங்க. என்ன நினைச்சாலும் அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு கொடுப்பாரு. காரணம் தெரியுங்களா? உங்களுடைய சின்னம் என்னங்க? காளை இல்லையா? அதாவது நந்தி தேவர் யாரு? சிவபெருமானினுடைய பர்சனல் செக்ரட்டரி இல்லைங்களா? சிவபெருமான் கிட்ட வந்து நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா நந்தி தேவருடைய காதில் சொன்னால் போதும், அப்படியே டைரெக்டாக போயிடுங்க. அதாவது பார்வதி தேவி கூட சிவபெருமான் கிட்ட பேசுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா நந்தி தேவருக்கு அப்படி ஒரு கண்டிஷனே இல்லையாமுங்க. அந்த அளவுக்கு நந்தி தேவர் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சவர். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சிவசிவான்னு இருங்க. முடிஞ்சது அப்படின்னா பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்யுங்க. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா அனுதினமும் அவரை வழிபாடு செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்பெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. அவர் எந்த அளவுக்கு நீங்கள் போய் அடிக்கடி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட ரிஷபராசி என்பர்களே ஓம் சிவபெருமானே போற்றி போற்றின்னு சொல்லுங்கள், ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா சிவனே நிருங்க, மற்றது எல்லாத்தையும் அந்த சிவபெருமான் பார்த்துக்குவார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பக்தர்களை யார் சோதிச்சாலும் யார் தண்டிச்சாலும் யாருக்கு எடுக்கணும்னு நினச்சாலும் சரிங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் சிவபெருமானை தொழுக ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் அவருடைய சொத்துங்க, அவர் பார்த்து பண்ணிடுவார். புரியுதுங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக தாங்க இனி இருக்க போகுது. அது எப்படின்னு பார்க்கலாமா? பணவரவு கணிசமாக உயருங்க. புதுசாக ஆடை அபகரணங்கள் சேரும். மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதை வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சாதிக்கக்கூடிய துடிப்பு உருவாகும். மனசு உறுதிப்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பை கொடுத்துருக்காருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட போகுது. பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. குடும்பத்தோட விருந்து விசேஷங்களுக்கு போய் மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவுக்காரங்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களால சின்ன சின்ன உபத்திரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உறவுக்காரங்க வந்துட்டாங்க, அவங்க தேன் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் மயங்கிடாதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கவனமாக இருங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட உயரப்போகுதுங்க. வாழ்க்கை துணை வழியிலும் உங்களுடைய உறவுக்காரர்கள் வழியிலும் சில ஆலோசனைகள் வருங்க. அதை ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மத்தியிலும் உங்களோட கௌரவம் உயருங்க. அடுத்ததாக அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழல் மாறும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே வேலை செய்யக்கூடிய இடத்துல கிடைக்குங்க. தனியார் துறையாக இருக்கீங்க அப்படின்னா நிர்வாகத்துக்கிட்ட உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் தொழிலில் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குங்க. வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சியை மட்டும் இந்த காலகட்டத்தில் வேணாங்க. இருக்கிறத அப்படியே பார்த்துக்கலாம். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் சக வியாபாரிகள் கிட்டேயும் சரி உறவுக்காரங்க கிட்டேயும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. எதுக்கும் ரிஷபராசிக்காரங்களே எல்லா விதங்கள்லையும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி இருந்ததுன்னா போதுங்க, உங்களுக்கு வெற்றி தொடரும். அடுத்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சக கலைஞர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கும். அதுவே மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகள்லையும் அதிக மதிப்பெண்கள் பெற்று கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க.
ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லதுங்க. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளில் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இது இருக்குங்க. புகுந்த வீட்டு உறவுக்காரங்க மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். கணவர்கள்கிட்டையும் பாராட்டுகள் கிடைக்குங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் ஏற்படுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத விதமாக நடக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்குங்க.
ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரிஷபம் அப்படின்னா அவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? தனித்துவமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எதையோ எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் படைச்சவங்க. அதாவது ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கால புருஷனுடைய உருவமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேச ராசி கபாலம் அப்படிங்கிற மாதிரி ரிஷப ராசி முகமாகும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கிரன் இவங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்ல வசீகர தோற்றத்தை கொண்டவங்க. புத்தக வாசிப்புனா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி இவங்க எதிர்த்து போராடுறதுல கடினமானவங்க. இவங்களை யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் தோத்து போவாங்க. இவங்க எப்பவுமே சவாலாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இயல்புலேயே பார்த்தோன்னா ரொம்ப சாதுவாக தெரிவாங்க. அட எல்லாத்துக்கும் மேலே ரிஷபம் அப்படிங்கிறவங்க உதாரண புருஷர்களாக திகழக்கூடியவங்க. செயல்பாடுகளுக்கு மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும். பொது காரியங்களில் இவங்க ஈடுபாடு அதிகமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொது விஷயத்துலையுமே 4 பேர் மாதிரி நானும் வந்தேன் நானும் போனேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே முன்னின்று செய்யக்கூடியவங்க. இவங்க பொது விஷயங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா வீட்டு விஷயத்துக்கு, சொந்த பந்தங்களுக்கு, நல்லது கெட்டதுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? எல்லோருக்கும் ஓடி போய் சேவை செய்வாங்க. எல்லோருடைய அசிங்கத்துக்கும் அவங்க அவமானத்துக்கும் இவங்க தான் தலை குனிஞ்சு நிற்பாங்க. தகுதியே இல்லாதவங்களா அவங்கள போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க அவங்க வயசுக்கும் அவங்களுடைய உறவுக்கும் மரியாதை கொடுத்து மண்ணை பார்த்து தலை குனிஞ்சு நிற்பீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? எல்லாருக்கும் நல்லது கெட்டதுன்னா ரிஷபராசிக்காரங்களை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ரிஷபம் இத்தனை வேலையும் இழுத்து போட்டு செஞ்சாலும் நல்லது கெட்டதை பார்த்தாலும் கடைசியில் பேர் என்ன தெரியுமா? அவன்லாம் ஒரு ஆள், அவன்லாம் ஒரு என்ன ஒரு ஆள் அப்படின்னு துச்சமாக தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க. ஆனால் அதை எப்போவுமே பொருட்படுத்தாமல் ரிஷபம் தன்னோட கடமையை கண்ணும் கருத்துமாக செஞ்சு முடிப்பீங்க. சொல்லப்போனால் தன்னோட உணர்வுகளையுமே மற்றவங்களுக்கு மறந்து மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுனாலேயே ரிஷபம் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு படி கூட முன்னேற்றம் அடையலைங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே தைரியமாக செய்வீங்க.
இத்தனை கஷ்டங்களையும் படுறதுனாலேயே ரிஷபம் இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட
வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறினதே கிடையாது. எப்பவுமே கீழே தான் இருக்கீங்க, ஒரு படி கூட முன்னேற முடியல. இது இல்லைன்னு ரிஷபராசிக்காரங்க மறுக்க முடியுமா? இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட உயரமான சிந்தனைகள் கொண்ட ரிஷபத்திற்கு என்ன நடக்க போகுது? சுழற்சி சுழற்சி அடிக்க போகும் குரு சுக்கிர பெயர்ச்சி இது கட்டாயம் நடந்தே தீருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆரம்பமாயிருச்சுங்க. அதனால சுக்கிரன் வந்தாலே போதும். சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அள்ளி கொடுக்க போகிறவர். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தவிர்க்காமல் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சினா என்ன பலன்? உங்கள் ராசியிலிருந்து சுக்கிர பகவான் இப்போ 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அது உங்கள் ராசிக்கு 2வது வீடு, குடும்ப வீடு, தன வீடு, வாக்குஸ்தானம். அங்கே ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. அப்போது குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது எது வரைக்கும் அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய பாதி நாட்கள், இந்த வருஷத்தோட பாதி நாட்கள். அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இப்போ 2ஆம் இடத்துல வந்து அமர போகிறாருங்க. யாரோட சேர போகிறாரு? குருவோட. குருங்கிறது யாருங்க? உங்கள் ராசிக்கு 8க்குரியவன், அஷ்டமாதிபதி. அதே சமயத்தில் 11க்குரியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான். அப்போ என்ன அர்த்தம்? 2ஆம் இடத்துல சேர்றாங்க. 2ஆம் இடம் அப்படிங்கிறது தான் குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம். அப்போது தனஸ்தானத்தோட அதிபதியே இருக்கக்கூடிய அந்த தனம் அப்படிங்கிற இடத்துல தனக்காரகன் உட்காந்துருக்க, அப்போ சுக்கிரன் 2 பொருளாதார கிரகங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த 2 கிரகங்களும் தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை அள்ளி கொடுப்பாங்க. பொருளாதார மேன்மை இருக்குதுங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதில் வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, எதில் நீங்கள் அதிகமாக ஈடுபடுத்தி இருக்கீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சுக்கிர பெயர்ச்சியால் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா குரு சுக்கிரனோட இணைவு, இந்த 2 பொருளாதார கிரகங்கள் தனஸ்தானத்தில் இணையற்றது. இது ஒரு அற்புதமான இணைவுங்க. யாருக்கு? இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க போகுது. ஆனால் அதே சமயத்தில் அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது கையாளுற விதத்தில் கவனமாக இருக்கணுங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது இந்த ரிஷபராசிக்கு 6க்குரியவனாக இருக்காருங்க. குரு அப்படிங்கிறது 8க்குரியவனாக இருக்கார். அப்போது 6 8 சேருது. அப்போ ஒரு வழியாக வேதனை கொடுக்குதுன்னு அர்த்தமா? அப்போ பணத்தை கையாளுற விஷயத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க.
அதே சமயத்தில் குடும்பம் அமைச்சு கொடுக்கும். அப்போ குடும்ப உறுப்பினர் இணையக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குங்க. களத்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் குரு ரெண்டாம் இடத்துல அமரும்போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைந்து கொள்ளக்கூடிய, அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவி அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும். ஏன்னா குரு அப்படிங்கிறது ஒரு அணிங்க. அவர் யாருன்னு சொல்லணும்னா தேவகுரு அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு அணியாக செயல்படுவார். அவர் யாருங்க? அசுரகுரு. ஸோ ரெண்டுமே ஆப்போசிட்டாக, ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க. இவர் கிழக்க போகிறாருன்னா அவங்க மேற்க போவாங்க. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகமாக இருக்குங்க. சொத்து வாங்கலாம், அதில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. இருக்கிற வீட்டை மாற்றுறது, இல்லை வீட்டை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகு செய்கிறது, இது எல்லாமே சிறப்புங்க. ஏற்கனவே இந்த சுக்கிரன் ரிஷபராசி அன்பர்களை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்தில் வந்து சிறந்து விளங்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் வந்து தேடி வரக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க. அப்போ கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாகும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர் பணவரவு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீர் பணமழை கொட்டக்கூடிய அமைப்புங்க. பொருளாதார பிரச்சனையில் நீங்கள் எந்த தொழிலில் எந்த வியாபாரத்தில் இருக்கீங்களோ அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய பிளான்னால் எல்லாமே சூப்பராக நடக்குங்க. அதே சமயத்தில் குரு சுக்கிரன் இணைவு பெறும்போது கொஞ்சம் ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாருங்க, எட்டாம் அதிபதியாக குரு வர்றாரு. அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது உணவு குறிக்கும். உணவு சார்ந்த விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த குரு சுக்கிரன் இணைவார் அப்படின்னா ஒரு சிலருக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இல்லை ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? இந்த குரு சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. அப்போது ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது பிரம்மாண்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு உருவாகும். அப்போ தான் உங்களுக்கு வீடு கட்டணும், பெருசாக வீடு கட்டணும். பிரம்மாண்டம்னா ராகுங்க, பிரம்மாண்டம்னா வீடு கட்டணும்னா இது வந்து சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அப்போ தான் இந்த பீரியடில் சுக்கிரன் ராகு கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு சினிமா துறை வாய்ப்புகள் வர்றதுக்கான தன்மைகள், புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான தன்மைகள், இது எல்லாமே வந்துட்டு சந்தர்ப்பமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் வெளி உலகத்திற்கு நீங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேங்க.
குரு சுக்கிரன் இணைவு. இதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குரு அப்படிங்கிறது யாருங்க? தட்சிணாமூர்த்தி. ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கோங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டை கடலையை வந்து நெய்வேத்தியமாக படைச்சு அவருக்கு அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயும் மேன்மை. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குருக்கு உகந்தது. அதனால் மஞ்சள் வஸ்திரம் சாப்பிட்டு சொல்கிறேங்க, ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா செல்வம் சேரும், மனசில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. சந்திராஷ்டமம் நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் பொறுப்போடு செய்யுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வார்த்தைகளை விடும்போதும் கொஞ்சம் கவனம் தேவை. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஏதாவது பேசி விட்ருவோம், ஆனால் அது கண்டிப்பாக தப்பான விஷயத்தில் முடிஞ்சிடும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும்.